பஞ்சசேனாதிபதி வதை, விராட ராஜகுமாரன் சுவேதனன் வதை, இரண்டாம் நாள் போர், நான்காம் நாள் போர், ஐந்தாம் நாள் போர் ஓட்டுதல், சாதனீகன் முதலிய 1000 அரக்கர்கள் வதை, கிருஷ்ணன் அர்ஜுனன் பீஷ்மாச்சாரியார். 10ஆம் நாள் போர், பீஷ்மர்.
தாத்தா, தாத்தா, உன்னை பிரிந்த இந்த உலகம் இனி நிறைவு பெற போகிறதா? தாத்தா, உன்னை பழிவாங்கிய அந்த பாண்டவர்களை கட்டாயம் வெல்வேன். அந்த ஐவர்களையும் இந்த விண்ணுலகை விட்டு அவர்களின் உயிரை பறிப்பேன். இது சத்தியம். தாத்தா, தாத்தா.
ஐயோ, வீரமாமலை சாய்ந்ததா? எல்லாம் தரிசாய் போனதா? ஐயா பீஷ்மரே, அரவக்கொடியோரின் மரவ குலத்தலைவா, மகமேருவை போன்ற தங்க திருமேனி இந்த மண்ணில் சாய்ந்து விட்டதே. இனியுமா இந்த தேசம் உய்யப் போகிறது? பகை நேரத்தில் உனக்கு துணை இல்லாமல் புள்ளர்களின் கையோங்க செய்து விட்டேனே. அது மட்டுமா, என் தலைவரின் ஏற்றமிகு சீற்றத்தால் எத்தனையோ முறை தங்களை திட்டிவிட்டேன். அதையெல்லாம் மனதில் வையாமல் மன்னிக்க வேண்டும் ஐயா. அர்ஜுனா, அதர்மக்காரா, குலத்தலைவன் என்றும் குருவென்றும் பாராமல் வஞ்சகத்தால் சாய்த்து விட்டாயடா துஷ்டனே. உன்னை விட போவதில்லையடா, ஒழித்து விடுகிறேன், உன்னை ஒழித்து விடுகிறேன்.
கர்ணா, இப்படி வா. அங்க தேசத்து அதிபரே, அன்று நீ அத்தரத தலைவர்கள் ஏன் போட்டாய் என்று ஆத்திரத்துடன் திட்டினாய் அல்லவா? அதற்கு காரணத்தை சொல்கிறேன் கேள். உன் வீரத்தில் குறையுண்டு நான் அவ்வாறு செய்யவில்லை. நீ அள்ளி வழங்கும் வள்ளல் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? நீ வில்லெடுத்து கணை கொடுத்தா ஈடு இணை கொடுக்க ஈடு இணை கொடுக்க இவ்வுலகில் யாரும் இல்லை என்பது எனக்கு தெரியாதா? கள்ளமல்லா பிள்ளையப்பா இந்த துரியோதனன். இவனை காப்பாற்ற கருணை உள்ளம் கொண்டவன் என்று வேண்டும் என்ற காரணத்தால் அப்படி செய்து இல்லையே, நீ அதிரத தலைவனாக வில்பிடித்து சத்துருக்கள் எதிரில் செல்வாயாகி உன்னை வெல்ல தக்க வல்லமை பெற்றவர்கள் உண்டென சொல்லத்தக்க பேர்களும் உண்டோ அப்பா? கர்ணா, இந்த கௌரவ குல முதலாகிய துரியோதனன் உன்னை வெகுவாக நம்பியிருக்கிறான். இந்த அண்டமே இடிந்து இவன் முடிவீது விழுந்தால் அடிவணுக மாட்டார், அதே போல் சம்மதிக்க மாட்டார். நீ எந்த பாடாகிலும் பட்டு இவனுக்கு ஏக சக்கர முடிசூட்டி இவனை இந்த பாராள செய்யும் கடமை உன்னுடையது. அப்பா, கொடையில் சிறந்த கோமகனே, இத்துரியோதனன் வருவது போவதறியாத வாலிபன். ஆதலால் இவனை கைவிடாத காப்பது உன்னுடைய கடமை.
ஆகட்டும் தாத்தா.
அப்பா துரியோதனா, இந்த கர்ண மகாராஜன் சாதாரண வீரன் அல்ல. முடிகொண்ட மன்னரை எல்லாம் ஒரு நொடியில் பிடி சாம்பலாக்கும் திறன் படைத்தவன். கோடை காலத்து இடியென படைகளத்தில் உணங்கும் வில்லாடி வீரன். ஆகையால் இவனைக் கொண்டு காலமறிந்து சேனாதிபதி பட்டம் கட்டி நாளை முதற்கொண்டு போர் நடத்திக்கோ.
விடுங்கள், கொள்ளுங்கள், அடையுங்கள்.
இருந்து போர் நடத்துகிறார். அபிமன்னன் லக்குமண குமாரனை வளைத்து சிகையை பிடித்து கொல்லல், அபிமன்னன் போர் செய்தல், தர்மன் போர் செய்தல். 12ஆம் நாள் போர். தர்மராஜனால் துரியோதனாதியார்கள் முறிவிட்டோடுதல், பகதத்தன் பீமசேனனை வளைத்துக் கொள்ளல், பகதத்தன் வதை, சகுனியின் பிள்ளைகளில் இருவர் வதை, குஞ்சதத்தர்களில் பலர் வதை, துரியோதனாதியார் பீமனால் முறிப்பட்டு ஓடுதல். 11ஆம் நாள் போர். சகுனி குமாரனாகிய உலோகன் வதை, சல்லியராஜனுடைய சகாதேவன் வதை, துன்முகன் ஆதிபராகன் வதை, விடசேனன் பதாதி மன்னன் அவன் குமாரன் வதை, லக்குமண குமாரன் ஆயிரக்கணக்கான அரசர்கள் வதை. 14ஆம் போர்.
துரியோதன மகாராஜனே, எல்லா வஞ்சக நெஞ்சுரங்கற்று கை சேர்ந்த அந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து சகாயம் செய்து வருகிறார். ஆகையால் அவன் எல்லோரையும் வெல்லக்கூடிய கீர்த்தியை அடைகிறான். அப்படிப்பட்ட சாரதி மட்டும் எனக்கு ஒருவன் கிடைத்திருந்தால் இதுவரை பாண்டவர்கள் உயிரோடு இருந்திருக்க மாட்டார்கள். துரியோதனா, அந்த மாயனுக்கு ஒப்பான ஒரு சாரதியை மட்டும் எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பாயானால் அக்கணமே அப்பாண்டவரை கொன்று உன்னை இந்த பாராளச் செய்தேன். இது உறுதி.
அண்ணா, அப்படிப்பட்ட ஒருவன் நம்மில் யார் இருக்கிறார்கள்? அப்படி ஒருவன் இருப்பானாகில் இப்பொழுதே கூறு. அக்கருணை அவனை சாரதியாக்கி உனக்கு ரதம் செலுத்த செல்கிறேன்.
துரியோதனா, திசா திசையிலும் அடங்கி நடுங்கி ஒடுங்கும்படியாக ஆர்ப்பரித்து வேகமாய் அரை நொடியில் செல்லக்கூடிய அற்பங்களுடைய மனதை அறியத்தக்கவரும் எதிராளிகள் செய்யும் போர்த்திறனை அறிந்து சமயோகித சூழ்ச்சியை தெரிவிக்கத்தக்கவரும் குவிந்த சேனைகளின் பேரில் கவிழ்ந்து தேர் செலுத்தும் தொழிற்திறமை மிக்கவர்கள் இவ்வுலகில் இரண்டே இரண்டு பேர்கள் தான். அவர்களில் ஒருவன் அந்த அர்ஜுனனுக்கு தேர் செலுத்தும் மாயக்கண்ணன்.
இன்னொருவன் நம்மிடம் இருக்கும் மத்திர தேசத்து மன்னன் சல்லியன். இந்த சல்லிய ராஜபட்டும் எனக்கு ரதம் ஓட்டும் சாரதியாக அமைந்து விட்டார். சக்கர வீரனாகிய திருமாலும் சர்வ சம்கார மூர்த்தியும் ருத்தரனாகி வந்து என்னோடு போர் தொடுத்தாலும் அல்லது தேர்விட்டாலும் மூவரையும் சேர்த்துக் கொள்வேன். துரியோதனா, அதன் பிறகு வாயுபுத்திரன் என்னும் பீமன் முதலிய நால்வரும் என் பானமுனைக்கு நிற்க மாட்டாமல் மடிவார்கள். இந்த அவனி முழுவதும் உன் காலடியில். இதை உன்னால் செய்ய முடியுமா?
ஆகட்டும் அண்ணா, இதோ இப்பொழுதே சென்று அந்த ஏற்பாட்டை செய்கிறேன்.
வாருங்கள் மகாராஜா, தாங்கள் என்ன இவ்வளவு தூரம் சொல்லி அனுப்பியிருந்தால் நானே வந்திருப்பேனே.
சல்லிய ராஜனே, நீருண்ட காலமாக நிறத்தை வெறுப்பென்று சொல்லும்படியாக கருத்த திருமேனி புரிந்திய திருமிகு கண்ணன் எப்படி பாண்டவர்களை ரட்சித்து காக்கின்றானோ அதேபோல் நீரும் எங்களை காத்து ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு உம்முடையது.
ஆ மகாராஜா, என்ன வார்த்தை சொன்னீர்கள்? இந்த பிறந்த சாம்ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதி தாங்களின் தங்க மீது நான் வாழ்கின்றேன். அப்படி இருந்தும் தங்களை நான் எச்சிக்க வேண்டுமா? மன்னா, இது என்ன கொடுமை? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. சற்று விளக்கமாக கூறுங்கள்.
சல்லிய ராஜனே, தேரோட்டும் சாரதி தொழிலை தீரத் தெரிந்தவர்கள் இவ்வுலகில் இரண்டு பேர்கள். ஒன்று அந்த மாய மதுசூதனன், அவன் என் எதிரியாகிய அர்ஜுனனுக்கு தேரோட்டும் சாரதியாக இருக்கிறான். அதேபோல் நீரும் இன்று ஒரு நாள் மட்டும் நம் கர்ணனுக்கு தேரோட்டும் சாரதியாக செல்ல வேண்டும்.
அண்ணா, என்ன வார்த்தை சொன்னீர்கள்? நான் தேரோட்டும் சாரதியாக செல்ல வேண்டுமா? அதுவும் சாதாரண ஒரு தேரோட்டி மகன் கர்ணனுக்கு நான் தேரோட்ட வேண்டுமா? நான் மற்ற தேசத்தின் மன்னன் என்பதை மறந்து விட்டீர்களா?
மறக்கவில்லை சல்லியராஜனே, தாங்கள் மத்திர தேசத்து மன்னன் மட்டுமல்ல, சாரதி என்னும் சமத்துவத்தை கற்ற சகலகலா வல்லவன்.
ஆகட்டும் அண்ணா, தாங்கள் வெற்றி பெற வேண்டும். நான் தேரோட்டும் சாரதியாக செல்கிறேன்.
சல்லிய ராஜனே, தேரோட்டும் சாரதி தொழிலை சாதாரணம் என்று நினைக்காதே. முற்புறம் எரித்த சிவபெருமானுக்கு மும்மூர்த்தி என்னும் நான்முகன் செய்த தொழில் ஏன் இப்போது திருமாலின் அவதாரம் என்று போற்றப்படும் திருத்தணி கண்ணன் அர்ஜுனனுக்கு தேரோட்டும் சாரதியாக இருக்கவில்லையா? சல்லிய ராஜனே, எது எப்படி இருந்த போதிலும் அந்த பாண்டவர்களை முறியடிக்கும் சக்தி கர்ணனுக்குத்தான் உண்டு. அந்த கண்ணனுக்கு இணையாக தேர்தெழுத்தும் திறமை உனக்குத்தான் உண்டு. சல்லிய ராஜனே, எனக்காக, என் வெற்றிக்காக நீ இந்த காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும். நீ ஒத்துக்கொண்டதற்காக உன்னை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். போருக்கு புறப்பட தயாராகுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.